எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. நம்ம நிறைய variety rice பார்த்துருக்கோம். ஆனால் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி குயிக்காக சட்டுன்னு செய்கிற variety rice இன்னைக்கு பார்க்கலாம். இது rasam satham. இது ஒரு ஒன் பாட் டிஷ். வாங்க இந்த ருசியான ரசம் சாதத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். rasam satham செய்ய முதல்ல பூண்டு, மிளகு, சீரகத்தை இடித்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன உரல்ல 6 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக இடித்து எடுத்துக்கலாம். இப்படி ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்க்கும் போது ரசம் நல்லா ருசியாகவும் வாசனையாகவும் இருக்கும். இந்த ரெசிபிக்கு நான் 1 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது 250 ml measurement கப்பில் எடுத்திருக்கேன். இது கூட 3 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்க்குறேன். அரிசியும் பருப்பும் 2-3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு வச்சுக்கலாம். இது ஒன் பாட் டிஷ்ன்றதுனால நம்ம டைரெக்டாக ப்ரெஷர் குக்கர்லேயே செஞ்சிடலாம். rasam satham செய்யும் போது நெய்யில் செஞ்சால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் எண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம். நெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 2ஆ உடைச்ச ஒரு சிவப்பு மிளகாய், கீர்ன ஒரு பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இடித்து வச்ச பூண்டு, சீரகம், மிளகு மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நெய்யில் வறுத்துக்கலாம். இடித்த மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஒரு நல்ல வாசனை வரும். நான் 2 தக்காளியை நறுக்கி சேர்க்குறேன். தக்காளி நல்லா மசியட்டும். நல்லா சேர்த்து கலந்து விடுங்க. rasam satham ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இந்த rasam satham நான் என் ஸ்டைலில் தான் செய்கிறேன். இப்போது இது கூட 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் ரசப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. உங்ககிட்ட ரசப்பொடி இல்லைன்னா நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்து கூட கலந்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சு வருது. இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் 1 கப் கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து கழுவி வச்ச அரிசி பருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் இந்த rasam satham செய்ய முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அரிசியும் பருப்பும் அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு சமைச்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக குழைவாக வெந்து சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 1 கப் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி எடுத்த அதே கப்பில் 6 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி நல்லா ஊற்றுனாதான் சாதம் நல்லா சாஃப்டாக வேகும். தண்ணி ஊற்றுனதும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கொதி வந்ததும் குக்கரை மூடி வேக வச்சுக்கலாம். வெயிட்டை போட்டு ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 6 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. விசிலெல்லாம் வந்த பிறகு ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் எப்படி வந்திருக்குன்னு இப்போ பார்க்கலாம். வாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதில் பொடுசாக நறுக்கின ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தூவி அதுக்கு மேலே 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
இந்த ருசியான ரசம் சாதத்தை இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் வத்தல் வச்சு சர்வ் பண்ணுறேன். இது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒன் பாட் டிஷ். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு பர்ஃபெக்ட்னு சொல்லுவேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது. இந்த ரசம் சாதத்தை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.